Hi guys, welcome back to our channel. என்னடா எப்போ பார்த்தாலும் ரோடே கெதியாக இருக்கேன்னா, இன்றைக்கி தர்ஷன் மா மூணாம் நாள் ஸ்கூலுக்கு வந்திருக்கான். இன்றைக்கி ரோடு தான் கெதிட்டாங்க. ஆனால் அழலை, இன்றைக்கி நல்லா இருக்கான். சமத்து புள்ளையாக விட்ட ஒரு ஒரு செகண்ட் அழுதான், அதுக்கப்புறம் அழவே இல்லை. இந்த வீடியோக்குள்ளே போகிறதெல்லாம் இன்றைக்கி கிடையாது போல இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே video பாருங்கள். இன்றைக்கி வந்து தர்ஷன்மாக்கு ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்குது. ஒன்று வந்து பேமெண்ட்லாம் பண்ணிட்டோம், நைட்டு எட்டு மணிக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் பாருங்கள். அடுத்த சர்ப்ரைஸ் வந்து அவனை இட்டு அவங்க அப்பா சொல்லிச்சு வாங்கிட்டு டூம்லாம் வச்சு உடச்சி அவனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாண்டின்ட்டு. ஆனால் குழந்தைய விட்டு போ போயிட்டா டைம் ஆகிடும். இங்கேருந்து செங்கல்பட்டு போகணும், டைம் ஆயிடுச்சுன்னா. அதனால் அவன் வெளியே வந்த உடனேயுமே அவங்ககிட்ட சொல்லிட்டு சர்ப்ரைஸுன்னு சொல்லிட்டு எட்டுட்டு போகிறோம். கம்பலும் போடல, எதுவுமே போடாமல் வந்துட்டேன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு. சரி அவனை கூப்பிட்டுட்டு அவங்ககிட்ட சொல்லுவோம், சொல்லிட்டு இட்டுட்டு போகலாம். என்ன இதுன்னு ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. நேற்று வந்து ஃபஸ்ட் நாள் வந்து நானும் அவங்க அப்பாவும் உட்காந்துட்டு இருந்தோம், எங்கள் அம்மா, என் தங்கச்சி, நான் எல்லாம். ரெண்டாவது நாள் வந்து நேற்று வீட்டுக்கு போயிட்டேன். பதினொன்றரை மணிக்கு மேலே வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கு வந்தேன். இன்னைக்கு இங்கே தான் இருக்கோம். இன்றைக்கி அவங்க அப்பா வீட்டில் இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் அதான் இன்னைக்கு அன்றைக்கி சர்ப்ரைஸ் கொடுக்குற விளாட்றதுனால இன்றைக்கே கடைக்கெல்லாம் அப்படியே சுற்றிட்டு ஸ்கூல் வந்து எட்டு எட்டு பார்த்து பாருங்க எங்கே இருக்குது காட்டுறேன் பாருங்க. அப்புறம் கிளாஸ் ரூம் வந்து கிளாஸ் ரூம் வந்து அதுதான் தெரியுதா, அதுதான் கிளாஸ் ரூம். பேக் கேமரா போட்டுப்பாங்க. அது அந்த அக்கா போகிறாங்கல்ல, அதுதான் கிளாஸ் ரூமு. நாங்கள் இங்கேருந்து அவன் வரானா இல்லையான்னு பார்க்குறோன்னா அவன் உள்ளே போய் உக்காந்துட்டான். எங்கே இருக்கான்னு தெரியல. இன்னும் காலையிலேருந்து காலைல பார்த்தோம் வந்து வெளியெலாம் விளையாட்டு இருந்தான். இப்போ உள்ளே தான் இருக்கான். பார்த்தா ஆ என்ன பொம்மை படம் பார்த்த பட்டு?
என்ன?
ம் ஜாலியாக இருந்ததா இன்னைக்கு? ஆ நாளைக்கு வருவியா? நாளைக்கு அழ மாட்டேன்ல விட்டு வரும்போது? இன்னைக்கு அழுது பைத்தியம், கொஞ்ச நேரம் மட்டும் அழுவுற.
இந்த
சூப்பர் தர்ஷன் இன்னைக்கு அழவே இல்லையாம்.
யாரும் கிளம்பிடுவோம் எத்தனை தரலம்மா இன்னும்.
தர்ஷன் ஆர்டர் பண்ணல.
சரி அதான் நீ உன்னை ஒன்று கூ நீ வந்த உடனே உன்னை கூட்டின்னு போயிட்டு எடுத்துன்னு வரலான்ட்டு.
ஏய் சொல்ல சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்ல. தர்ஷன் இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்ன பார்க்கதான் பாரு உங்க அப்பா தானே, உங்க அப்பாண்ட ஓடுற நீனு.
புடி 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 போறான். போதும் வா, போதும் வா.
செம்ம அழ அழுதான். நாங்கள் ரேட்டு கேட்டுட்டு வேணான்னு வந்துட்டோம். வந்துட்டு ஒரே அழ, செம்ம அழ, ஒன்றுமே சமாளிக்க முடியல.
சுவிட்சு ஒழுங்கா ஆயிட்டு
கம்பல் இல்லாமல் மாதிரியா இருக்கு. அவங்க அப்பா நான் வாங்கியே அவன் என் பிள்ளைக்கு, நான் வாங்காமல் வரமாட்டேன்.
இப்படிலாம் நீங்கள் போட்டிங்கன்னா யூடியூப்பில் நீங்கள் பணம்
முன்ன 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 முன்னாடி சுவிட்சு முன்ன சுவிட்சு முன்னாயிட்டு சுவிட்சு ஃபுல்லா முன்னாயிட்டு
வேற என்ன பண்ணுறது, அவங்களுக்கு பழையதான் நினச்சிட்டு போட்டோம். அவங்க அப்பா நான் வாங்கி தான் ஆவேன், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் புள்ளியோட வேற என்ன சந்தோஷம்ன்ட்டு நாங்கள் எவ்வளோ சொன்னோம்.
முன்னாயிட்டு அப்ப முறுக்கு போ. திருப்பி திருப்பி ஆ
என் தங்கச்சிலாம் கோச்சின்னு வந்துட்டா, நான் வாங்குவேன் அப்படின்ட்டு வாங்கிச்சு.
போதும் வா போதும் வா. ரிவர்ஸ் சுவிட்ச் போடு.
அதுக்கெல்லாம் அவங்க அப்பா தான் காரணம். வெளியே போயிட்டு போயிட்டு வந்து சுத்தமாக ஒத்துக்கல, நான் வாங்குவேன் அப்படின்னுச்சு.
ஆ அப்படியே பின்னாடி வா.
இப்படிக்கா வர சொல்ல அவனை.
பிரேக்ல இருந்து நில்லு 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 சைடு சைடு போ.
கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டியா
சார்ஜ் இல்லடா, சார்ஜ் பண்ணுடா. பெட்ரோல் இருக்குது போ. சார்ஜ் இருந்தா
முறுக்கின் வா.
ம்
சர்ப்ரைஸ் பண்ணலாமா?
ஏய் ரேமத் ரேமத்
அஞ்சு உழுதா
சார்ஜ் இல்லடா. டேய் சார்ஜ் இல்லடா சார்ஜ்.
வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான் பிளானு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே பண்ணோமா, ரேட்டு கேட்டு வேணான்னு வந்திருப்போம்.
இரா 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 உட்கார் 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 உட்கார்.
சரி குழந்தை ஸ்கூல்லேயே இருக்கானே இட்டுட்டு போகலான்னு பார்த்துட்டு அவன் ஏன் வந்தான்?
வரோம் வரோம் வரோம்.
ஐயோ அப்பா அவனே வந்துட்டாலும் அவங்க அப்பா வராது போல இருக்கு.
ஏய்
நான் video எடுக்கல அவன் கடை உள்ள இருந்ததெல்லாம். என்ன பண்ணுறது? எத்தனை நாளைக்கு வச்சுன்னு இப்ப தர்ஷன்?
திட்ட போறான் வந்தானா.
ஏ ஏ ஏ ஏ திட்ட போறான். இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னுடுவோம். ஒரே ஆளா அவங்க அப்பாவை கேட்டுக்கோங்க அப்படின்னுடுவோம்.
போட்டோ தாச்சி கிளம்புறேன்.
தர்ஷன் உங்க அப்பா எல்லாரும் திட்ட போறாங்க. இந்த வண்டி ரேட் என்னன்னு தெரியுமா உனக்கு?
தெரியுமா?
எவ்வளோ?
அஞ்சு ரூபாய்.
ம் உங்க அப்பா தான் கடை வச்சுன்னுக்குறாரு அஞ்சு ரூபாய்க்கு.
சரி பிடி சரி சரி பிடி.
எப்பா
இது நேரா பாரு.
உங்க அப்பா தான்டா கடை வச்சுக்கிறாரு.
வேண்டாம் பின்னாடி
சாமி என்ன அதிசயம் அந்த பணத்தெல்லாம்
அப்படியே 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 பாரு.
அவனுக்கு என்ன தெரியும், வளர்ந்தா தெரியுமான்னு கூட தெரியல.
போதும் ஆஃப் பண்ணு.
இதெல்லாம் நமக்கு வாங்கி குத்தாங்க அப்படின்னு தெரியுமான்னு தெரியல.
சுவிட்ச் ஃப்ரண்ட் ஆயிடுச்சு.
அஞ்சு ரூபாவாம்.
வண்டி ஆன் பண்ணு. அப்படி புடி புடி வண்டி ஓட்டாத.
யாருக்கு தெரியாது தெரியும்.
நம்ம நம்ம அப்பா இப்படி வாங்கி குத்துச்சு, நமக்கு இதெல்லாம் வளர்ந்தா தெரியணும்ல.
டேய் பின்னாடி போ.
சரி, பின்னாலேயே போறேன்.
சோத்துக்கே சிங்கி அடிக்கிறோமா இங்க.
ஃப்ரண்ட் சுவிட்ச் போடு. சுவிட்ச் ஃப்ரண்ட்ல ஆயிடுச்சு.
யாரோ பார்த்தானா இவன் நல்லா பணக்கார வீட்டு பையன் போலகுது
இப்போ இந்த வண்டி ஸ்கூலுக்கு எத்தனை போனோமா?
சொல்லிட்டான் அவன். ஆ எத்தனை போக கூடாது சொல்றான்.
ஆ
நீ மட்டும் வேலைக்கு பஸ் எத்துன்னு போறல்ல, வண்டி எத்துன்னு போறல்ல, நான் இந்த வண்டியை ஸ்கூலுக்கு ஓட்டின்னு போறேன், என்னை விட்டுரு அப்படின்றான்.
இரா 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 டேய் இரா. டேய்
பத்தாயிரம் ரூபாய்க்கு எங்கன்னா சேனல்ல ஒரு கூட்டி வாங்கிட்டா கூட வாங்கி ஐம்பதாயிரம் சும்மா இருந்திருக்கும்.
நான் கேட்டுனுக்கிறேன் அதெல்லாம். அது ஒரு ஒரு கம்பல் வாங்கி கொடுன்ற இட்டுன்னு வருது. நமக்கெல்லாம் ஐம்பது பைசா கம்பல் கிடையாது. ஏ
வேகம் போகாதா?
சார்ஜ் இல்லடா, ரெண்டு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் தானே.
தான் முக்கியமா, அவன் சந்தோஷம் தான் முக்கியமா.
ஏய் தர்ஷன் சார்ஜ் இல்லடா. ஏய் சார்ஜ் இல்ல.
நான் நாளைக்கு அழாம போவியா ஸ்கூலுக்கு? கீப்ப தர்ஷன் திருப்பின்னு வாடா.
ஏய் அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுதா பாரு.
நியூட்ரல் ஆயிடுச்சு வண்டி.
வச்சிட்டானா என்ன பண்ணுவ சத்மாமா?
பின்னாடி பின்னாடி பின்னாடி
வச்சிட்டானா உட்காந்து அழுவியா?
வா, பின்னாடி வா.
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏய் உட்காந்து சுவிட்ச் ஆயிட்டா பின்னாடி சுவிட்ச்.
பாய்.